உங்கள் காலையும் இதே மாதிரி குதிகால் வெடிப்பு பயங்கரமாக இருக்குதா? அப்போ கண்டிப்பாக உடனடியாகவே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வெறும் மூணே நாளில் குதிகால் வெடிப்பெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். குதிகால் வெடிப்பு உடனடியாக மறையிறதுக்கும் நம்மக்கிட்ட ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது. மூணு நாள்லாம் வெயிட் பண்ண முடியாது, ஒரே நாளையே போயிடணும் அப்படின்னு நினச்சா கூட இதே மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம நிறைய ரூபா செலவு பண்ணணும், நிறைய கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. வீட்லேயே நாம் இதை ஈஸியாக சரி பண்ணலாம். குதிகால அதிகப்படியான வெடிப்பு இருக்கும்போது பார்க்குறதுக்கே நமக்கே தெரியும், ரொம்ப அழுக்கு படிஞ்சு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கே கால் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதுக்காக நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு சோப்பு தான். நம்ம உடம்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோப்பை பார்த்து எடுத்துக்கோங்க. எந்த சோப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த சோப்பை நான் இதே போல் துருவி எடுத்துக்கிறேன். துருவி எடுக்கும்போது தான் இந்த சோப்பு சின்ன சின்ன துகள் மாதிரி கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த சோப்பை துருவி எடுத்துக்கிறோம். நான் இன்றைக்கி ஹிமாலயா சோப்பு தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்ககிட்ட வேறு ஏதாவது சோப்பு இருந்தால் நீங்கள் அது கூட பயன்படுத்திக்கலாங்க. இப்போ நம்ம சோப்பு எல்லாத்தையும் துருவி எடுத்துட்டோம். இந்த சோப்பு துருவினது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. இது நம்ம எல்லாருக்குமே யூஸ் பண்ணலாம். இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸோ பக்க விளைவுகள் இப்படி எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவுக்கு நாலு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். சாதாரண பச்சை தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். அதுக்காக ஸ்பூன் வச்சு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இதே மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்கணும். இப்போது ரொம்ப தண்ணியாக கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் குதிகால் வெடிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, எப்படி சரி பண்ணுறதுனே தெரியல, ஏதாவது வாங்கி பூசுனா இந்த கால் சரியாயிடுமோ அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இதை நம்ம செய்யும்போது மூணு நாள்லேயே குதிகால் வெடிப்பு சரியாயிடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த தண்ணி ஓரளவுக்கு நல்லா சூடாயிட்டே வருது. ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க இல்லைங்களா, அந்த பவுல் நம்ம இதை அப்படியே இதில் தூக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த தண்ணி சூடாக ஆக நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பவுலும் நல்லா சூடாயிட்டே வரும். அதே போல் நம்ம வந்து இந்த மாவை நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கிறதால மாவு நல்லா வெந்து வரும்போது கரெக்டான அளவில் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். வேகும்போது ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு ஓரளவுக்கு நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. ஏற்கனவே நம்ம துருவி வச்ச சோப்பு இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நம்ம மேலுக்கு போடக்கூடிய சோப்பு சேர்த்துக்கிறதால துருவி தான் சேர்த்துக்கணும். அது உடனடியாக இந்த ஹீட்டில் கரைஞ்சி வராது. நம்ம இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கும் போது சீக்கிரமாக நமக்கு கரைஞ்சி கிடைக்கும். அதனால தான் நம்ம இதை துருவி சேர்க்குறதே. இப்போது நம்ம இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கலாம். இந்த சூட்லேயே இந்த சோப்பு கூட இது நல்லா கரைஞ்சி வருங்க. இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா இந்த மாதிரி டேப்லெட் தான். இது எல்லா மெடிக்கல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இதோட பேர் என்னென்னா விட்டமின் இ டேப்லெட் தான். இப்போ ஒரே ஒரு டேப்லெட் மட்டும் இதே போல் நம்ம எடுத்துக்கலாம். அதை மேல் பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடியதை இதே போல் நம்ம அதை பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க.
இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு நல்லா வேகும்போது இது ரொம்ப திக்காயிடும். நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது ஒரு க்ரீமியான பதத்துக்கு இருக்கும். இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் இந்த சோப்பு நல்லா கரைஞ்சி வரும். சோப்பு நல்லா கரைஞ்சி வரும்போது கொஞ்சம் கூட திப்பி இல்லாமல் இருக்கும். நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது சோப்பு இருக்கிறதே நமக்கு தெரியாது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அந்த பவுலை நான் அப்படியே தூக்கி கீழே வச்சுட்டேன். இது கொஞ்சம் ஆறி போயிருக்குது. நல்லா ஆறி போனதுக்கப்புறமா நம்ம பார்த்தோன்னா இதே போல் ஒரு க்ரீமியான பதத்துக்கு இருக்கணுங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சோப்பெல்லாம் நல்லாவே கரைஞ்சி வந்திருக்குது. இப்போ நம்ம ஒரு பவுலோ அல்லது ஒரு பாட்டிலோ எடுத்துக்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பழைய பாட்டில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இப்போ செஞ்சு வச்சுக்கக்கூடிய இந்த க்ரீமை அப்படியே இதில் ஊற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப நாளுக்கு இது கெட்டு போகாமல் இருக்குங்க. கால் வெடிப்பு, குதிகால் வெடிப்பால் கஷ்டப்படுறவங்களுக்கு இது சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டிலேயே நம்ம சிம்பிளாக ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த க்ரீம் நம்முடைய குதிகால் வெடிப்பை சட்டுன்னு கிளியர் பண்ணி கொடுக்கும். இதை நம்ம இப்படியே மூடி போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் நான் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இந்த பாத்திரம் ஒரு முக்கால்வாசி வர அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடாயிட்டே இருக்குதுங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு எடுத்து வச்சுருந்தேன். இதுக்கு நம்ம கல்லுப்பு தான் சேர்த்துக்கணும், தூளுப்பு சேர்த்துக்கக்கூடாது. இப்போ இந்த கல்லுப்பை நம்ம அப்படியே இந்த தண்ணியில் கொட்டிக்கலாங்க. இப்போ நம்ம பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா பேக்கிங் சோடா, அந்த சோடியம் பைகார்பனேட் தான். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த தண்ணியில் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாக இருக்குது, அதனால் உப்பும் கரைஞ்சிடும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சோடியம் பைகார்பனேட்டும் கரைஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இதே போல் எலுமிச்சை பழத்தோட தோல் இருந்தால் அதில் ரெண்டு எலுமிச்சை பழத்தோட தோலை அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை எலுமிச்சை பழம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழம் இருந்ததுன்னா பாதி மட்டும் கட் பண்ணி விட்டால் போதும். இப்போது இதே போல் நாலஞ்சு மாவிலைகள் எடுத்துக்கோங்க. மாவிலைகளில் அதிகப்படியான விட்டமின் சி இருக்குது, அதனால தான் நாம் இந்த இலையை எடுத்துக்கிறோம். உங்ககிட்ட மாவிலைகள் ஒரு வேளை இல்லை அப்படின்னா இந்த இலைகளை நீங்கள் போடுறதுக்கே அவசியம் கிடையாது. இதுக்கு பதிலாக ஒரு எலுமிச்சை பழத்தை ஃபுல்லாகவே நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி எலுமிச்சை பழ தோல் தான் சேர்த்துக்கிறேன். அதுக்கு பதிலாக கொஞ்சம் மாவிலைகளையும் நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா அதிகப்படியான விட்டமின் சி நமக்கு கிடைக்கும். இப்போ தண்ணி நல்லா சூடாயிட்டே இருக்குது. இந்த இலைகள் கொஞ்சம் அவிஞ்ச மாதிரி வந்துட்டுருக்கும். நம்ம சேர்த்துருக்க கூடிய அந்த எலுமிச்சை பழ தோலும் நல்லா அவிஞ்சு வந்துருங்க. இப்போ தண்ணி ஓரளவுக்கு சூடாக இருக்குது. ரொம்ப கொதிக்க கொதிக்கல நம்ம சூடு பண்ண வேண்டாம். கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம சூடு பண்ணி எடுத்தால் போதும். இப்போ நல்லாவே நமக்கு சூடாக இருக்குது. இந்த தண்ணியை நம்ம அப்படியே தூக்கி கீழே வச்சிடலாம். இப்போ தண்ணியை தூக்கி நான் அப்படியே கீழே வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு பெரிய ட்ரே மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அல்லது இதே போல் ஒரு பாத்திரம் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வீட்டில் ஏதாவது தலைக்கு போடக்கூடிய ஷாம்பு இருந்ததுன்னா அதில் ஒரு ரெண்டு சொட்டுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நார்மல் ஹிமாலயா ஷாம்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த ஷாம்பு இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய தண்ணி இருக்கு இல்லைங்களா, சூடாகவே இதில் அப்படியே ஊற்றிக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கக்கூடாததுக்காக நம்ம சூடு பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்கணும். காலை ஒரு முறை சாதாரண தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வாங்க.
காலில் அழுக்கு இருக்கக்கூடாது. அழுக்கெல்லாம் போனதுக்கு அப்புறமா இந்த தண்ணியில் இப்படியே நம்ம முக்கி வச்சுக்கலாம். அழுக்கோடு நம்ம இந்த தண்ணியில் வைக்கும்போது காலில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாம் இந்த தண்ணியில் வந்துடும். அதனால் இப்படியே நம்ம காலை அந்த தண்ணியில் முக்கி வச்சுக்கும்போது அழுக்கு எதுவும் சேராமல் இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் நம்ம ஊற போட்டிருக்கக்கூடிய அந்த எலுமிச்சை பழத்தோலை அப்படியே எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை அப்படியே நம்ம வெடிப்பு இருக்கக்கூடிய பகுதியில் வச்சு தேய்ச்சி விட்டுக்கலாம். குதிகால் வெடிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா அதில் நம்ம ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அழுத்தி தேய்ச்சி எடுத்துக்கணும். உப்புன்னா சாதாரண உப்பு இல்லை, பேக்கிங் சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, சோடா உப்பு. அந்த சோடா உப்பை தான் நான் சொன்னேன். சோடா உப்பு கொஞ்சமாக எடுத்து அந்த எலுமிச்சைப்பழ தோலுக்கு உள்ளே போட்டுட்டு அதை நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விட்டாவே போதும். இந்த குதிகால் வெடிப்பெல்லாம் அப்படியே நமக்கு போயிடும். ஏற்கனவே இந்த தண்ணியில் நம்ம கால் நல்லா ஊற வச்சு எடுத்ததால் அந்த வெடிப்புகளெல்லாம் நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா இந்த லெமனோட தோல் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டாவே போதுங்க. குதிகால் வெடிப்பெல்லாம் சட்டுன்னு ஒரே நாள்லேயே சரியாயிடும். உங்களால் ஒரு நாளில் இந்த மாதிரி தேய்ச்செல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்லயே நம்ம செஞ்சோம் இல்லைங்களா அந்த க்ரீமு, அதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். காலில் எவ்வளோ வெடிப்புகள் இருந்தாலும் சரி, சட்டுன்னு ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளேயே இதே போல் நம்ம ஈஸியாக சரி பண்ணி எடுக்க முடியும். உங்களால் ஒரு நாளில் இந்த மாதிரிலாம் செய்ய முடியலை, அரை மணி நேரம்லாம் இப்படி உட்காந்து செய்ய முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா முதலையே நம்ம வந்து ஒரு க்ரீம் ஈஸியாக ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை நம்ம நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலில் வெடிப்பு இருக்கக்கூடிய பகுதியில் அப்ளை பண்ணி விட்டால் போதும். அதை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கால் நல்லா தேய்ச்சி கழுவிடணும். காலில் கொஞ்சம் கூட அழுக்கு இருக்கக்கூடாது. அழுக்கு இல்லாமல் தேய்ச்சி எடுத்து ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. காலில் ஈரம் இல்லாமல் இருக்கும்போது இந்த க்ரீமை வெடிப்புகள் இருக்கக்கூடிய பகுதியில் அப்படியே அப்ளை பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மசாஜ் பண்ணி விட்டாவே போதும். வெடிப்புகள் எல்லாம் மூணு நாள்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே மறைஞ்சு போயிடுங்க. இது வரைக்கும் கால் வெடிப்புகளால் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே நாளையும் உங்கள் கால் நல்லா பள பளன்னு ஆகிடும். இது வரைக்கும் உங்கள் காலை பார்த்து கிண்டல் பண்ணவங்கெல்லாம் எப்படி இவ்வளோ சீக்கிரம் உங்கள் காலை க்ளீன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னு உங்ககிட்டயே டிப்ஸ் கேட்குற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக நல்லா பள பளன்னு ரொம்ப அழகாக மாற்றலாம்.